Example nine point eleven, calculate limit x tends to minus one into x square minus three whole to the power of ten அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ limit x x tends to minus one, அங்கே கொடுத்துருக்கிற வேல்யூ என்ன, உள்ள இன்னர் பார்ட் என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் த்ரீ கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதை எடுத்து இப்போ நம்ம என்ன செய்கிறோம், சப்ஸ்டியூஷன் பண்ணி பார்க்குறோம். புரியுதுங்களா? இன்ஸ்டெட் ஆஃப் இந்த மைனஸ் ஒன்னுக்கு பதில் நம்ம என்ன செஞ்சிடறோம், அங்கே இந்த எக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம minus one whole square minus three அப்படின்னு போடுறோம். நம்மளுக்கு ஆல்ரெடி பவர் எப்பயுமே வந்து பாசிட்டிவ் வேல்யூ, ஈவன் நம்பராக வந்ததுன்னா நம்மளுக்கு பாசிட்டிவ் தான் ஆன்சர் வரும்னு தெரியும். ஆட் நம்பராக வந்தால் நெகட்டிவ் வரும். இங்கே பாசிட்டிவ் நம்பர் என்ன வந்திருக்கு, ஈவன் நம்பராக வந்திருக்கு. அப்போ ஒன்றுக்கு ஒன்று தான் வரும் இல்லைங்களா? மைனஸ் த்ரீ, அப்போ ஒன் மைனஸ் த்ரீ என்ன வரும், minus two, greater number sign minus two. அப்போ limit x tends to minus one equal to minus two அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்கிறோம், அந்த எக்ஸோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு இதை எடுத்து இப்போ நம்ம லிமிட்ஸில் அப்ளை பண்ணோம்னா, therefore limit x tends to minus one x square minus three இல்லைங்களா, அதை whole to the power of ten அப்படின்னு தான் அவங்க கொடுத்துருக்காங்க சம்மு. அப்படின்னா என்னது, x square minus three into x square minus three into x square minus three அப்படின்ட்டு நம்ம என்ன செய்யலாம், டென் டைம்ஸ் இதுமாரி அப்படியே போட்டுக்கிட்டே போகலாம். புரியுதுங்களா? அதை தான் இங்கே நம்ம வரும்போது என்ன செய்கிறோம், ஒவ்வொன்றும் தனித்தனியாக லிமிட்ஸ் எடுத்து நம்ம பிரிச்சுக்கிறோம். எப்படி பாருங்கள், limit x tends to minus one x square minus three, limit x tends to minus one x square minus three, there அப்படியே dash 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 limit x tends to minus one x square minus த்ரீன்ட்டு last tenth term அப்படி போட்டுடுறோம். புரியுதுங்களா? இந்த கான்செப்டை நம்ம முதல்ல புரிதலுக்கு கொண்டு வாங்க. இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணுறோம், கொடுத்துருக்கிறத limit x tends to minus one x square minus three whole to the power of, ஏன்னா டென் டைம்ஸ் போடணும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, நான் பை மேலே டென்னு போட்டிருக்கேன், சம்மில் தான் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. இப்போது இதோட எக்ஸுக்கு பதில் மைனஸ் ஒன்னை தான் நம்ம வேல்யூ சப்ஸ்டியூஷன் பண்ணி ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், வேல்யூ கண்டுபிடிக்கணும். அங்கே x tends to minus one, அப்போது minus one the whole square இல்லைங்களா, அதுதான் ஆல்ரெடி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். திரும்பி இங்கே ஒரு வாட்டி மைனஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர் போடுறோம். இங்கே ஈவன் நம்பர் இருக்குது, அப்போ ஒன்றுக்கு நம்மளுக்கு என்ன ப்ளஸ் ஒன் கிடைக்கும். இங்கே மைனஸ் த்ரீ இருக்குது, whole to the power of ten, bracket close பண்ணி டென் போட்டிருக்கோம். அப்போ minus two to the power of ten அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா. இதை தான் நம்ம என்ன செய்கிறோம், limit x tends to minus one அப்படின்ட்டு நம்ம கன்சிடர் பண்ணிக்கிட்டு நம்ம என்ன செய்கிறோம், x square minus three equal to minus two into minus two into minus two, அப்போ two two are four, four two are eight, eight two are sixteen, thirty two, sixty four அப்படியே நம்ம போட்டுக்கிட்டே டென் டைம்ஸ் போடும்போது தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு கிடைக்கும். அதுதான் limit x tends to minus one x cube minus three to the power of ten. அதை தான் நம்ம மெயினாக போடணும். புரியுதுங்களா? ஏன்னா பவர் டென்னு தான் நம்ம இங்கே கொடுத்துருக்காங்க சம்மில். இந்த பவர் டென்னோட வேல்யூ தான் எவ்வளோ வருது நம்மளுக்கு, ஒன் தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு நம்மளுக்கு போட்டு. புரியுதுங்களா?